அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. வெளியில் தெரியாத வேர்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம தமிழ்நாட்டினுடைய சட்டசபை தேர்தல்களை பற்றிய வரலாறை நம்ம எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி முதல் சட்டசபை தேர்தல் தமிழகத்திற்கு என்றைக்கு நடந்தது, எந்த வருஷத்தில் நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்தில் தான் சுதந்திர இந்தியாவில் நம்ம தமிழகத்திற்கான முதல் சட்டப்பேரவை தேர்தல் நடந்தது. அன்னைக்கு நம்ம மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் கிடையாது, சென்னை மாநிலம், மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு தான் இருந்தது. இந்த மெட்ராஸ் ஸ்டேட்டுங்கிற ஸ்டேட் அசம்பிளி அப்படிங்கிற இந்த சட்டசபைக்கு முந்நூற்றி ஒம்பது உறுப்பினர்கள். இன்றைக்கி நம்ம இரநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் கொண்ட சட்டப்பேரவை வச்சுருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நூற்றி நாற்பது ஆந்திர உறுப்பினர்கள், மைசூர் மாநிலத்தினுடைய ஒரு உறுப்பினர்கள் இருபத்தி சொச்ச பேர், மொத்தம் நம்ம தமிழ்நாட்டுக்கு நூற்றி தொண்ணூறு. இது அத்தனையும் சேர்த்து முந்நூற்றி ஒன்பது உறுப்பினர்கள் உள்ள சட்டப்பேரவை தேர்தல் அது. அந்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் நடந்தது. இந்த முதல் சட்டப்பேரவை தேர்தலுடைய முடிவே எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழ்நிலை தான். முதல் சட்டசபை தேர்தலே சிக்கல் தான் தமிழ்நாட்டுக்கு. இந்திய தேசிய காங்கிரஸ், இப்போ காங்கிரஸ் நம்ம சொல்லிக்கிறோமோ இல்லையோ, மல்லிகார்ஜுன கார்கே தலைவராக இருந்து ராகுல் காந்தி தலைமையில் இயங்குறதே ஒரு காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் தான் இந்தி இது நிறைய பிளவுகளை சந்திச்சிருக்கு. ஆனால் இன்னமும் காங்கிரஸுங்கிற நேம் இந்த கட்சிக்கு தான் இருக்குது. இந்த கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்களை பெற்றது. அவ்வளோதான் பெற்றது. முந்நூற்றி ஒம்பது உறுப்பினர் சட்டப்பேரவை தொகுதிகள், மொத்த உறுப்பினர்கள் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர். அது என்ன பாக்கி அறுபத்தாறு பேர் எப்படின்னா இரட்டை வாக்குமுறைன்னு ஒன்று இருந்தது. இதை நாளைக்கு பார்ப்போம். இரட்டை வாக்குமுறைனா என்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். மொத்தம் முந்நூற்றி ஒன்பது தொகுதிகளிலிருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்போ முந்நூற்றி எழுபத்தஞ்சு சட்டப்பேரவைகளை அறுதி பெரும்பான்மைக்கு பாதிக்கு மேலே வேணும். ஆனால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் தான் ஜெயிச்சது காங்கிரஸ் தனிப்பெரும் கட்சியாக.
எதிர்கூட்டணி காங்கிரஸ் தலைமையை ஏற்காத கூட்டணிகள் கம்யூனிஸ்டு, ஃபார்வர்ட் பிளாக்கு, மாணிக்கவேல் நாயக்கர்னு ஒருத்தருடைய காமன்வீல் கட்சி, எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியுடைய தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி, இது அத்தனையினுடைய கூட்டணிகள் அத்தனையும் சேர்ந்து நூற்றி அறுபத்தி ஆறு இடம் ஜெயிச்சது. இதை தவிர சில சுயேட்சைகள் இவ்வளவும் சேர்ந்து மொத்தம் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர். அப்போது சி பிரகாஷாங்கிறவர் தான் கவர்னராக இருந்தார். மத்தியில் நேருனுடைய தலைமையில் அங்கே காங்கிரஸ் கட்சி மத்திய சர்க்காராக இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகளுடைய கையில் ஆட்சி போக வேண்டாம்ங்கிறதுக்காக கவர்னருடைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி காங்கிரஸ் கட்சியை ஆட்சி அமைக்கிறதுக்கு கூப்பிட்டார்கள். பெரும்பான்மை இல்லாத மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டே, மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். எனக்கு அரசியலே வேண்டான்னு ஒதுங்கி இருந்த ராஜாஜியை அழிச்சின்னு வந்து முதலமைச்சராக்கி, அவர் எம்எல்ஏ தேர்தலே எம்எல்ஏவே ஆகலை, சட்டப்பேரவை தொகுதி தேர்தலையே நிற்கலை அவர். அவரை கூட்டுன்னு வந்து சட்டப்பேரவைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக்கி அவரை முதல்வராக்கினார். டி டி கிருஷ்ணமாச்சாரியாரும் ராம்நாத் கோயங்கா, இது இந்தியன் எக்ஸ்பிரஸ்னு ஒரு பத்திரிக்கை வருதே, தினமணின்னு தமிழில் வருதே, அதனுடைய நிறுவனரான ராம்நாத் கோயங்காவும் டி டி கிருஷ்ணமாச்சாரியாரும் சேர்ந்து இந்த ராஜாஜியை, அரசியலை விட்டே துறவரமாக இருந்த ராஜாஜியை உள்ள கூட்டுன்னு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தமிழ் வருஷ பிறப்பு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு முதல் சட்டப்பேரவை நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆரம்பம் ஆகியது ராஜாஜியுடைய தலைமையில். ராஜாஜி தான் முதலமைச்சராக இருந்தார். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் கொண்ட அந்த ராஜாஜி, அதுக்கப்புறம் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியினுடைய ராமசாமி படையாச்சியையும் காமன்வீல் கட்சியினுடைய தலைவரான மாணிக்கவேல் நாயக்கரை அமைச்சராக்குவதுன்னு உறுதி கொடுத்து அவர்களுடைய ஆதரவையும் பெற்று தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கினுடைய அந்த உறுப்பினர்களுடைய ஆதரவையும் பெற்று இருநூறு உறுப்பினர்களுடைய பலம் கொண்ட முதல் அமைச்சரவையை நிறுவினார். பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு ஒரு அமைச்சரவை தன் பலத்தை சட்டப்பேரவையில் நிரூபித்து ஒரு அமைச்சரவை உருவாகினதுங்கிறது இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே நம்ம தமிழக தேர்தல் தான் முதல் தேர்தல்.
ஆட்சி அமைக்கிறதுக்கு அழைப்பு கொடுக்கும்போது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு உறுப்பினர்களை கொண்ட அந்த ராஜாஜி தலைமையிலான அந்த சட்டப்பேரவை குழு உறுப்பினர்கள் ஜூலை மாதத்தில் இருநூறு பேர்களாக மாறி முதல் சட்டப்பேரவை அமைச்சரவை தமிழகத்திற்கு வந்தது. அருமையான ஒரு முக்கியமான பொக்கிஷம் சொல்லியிருக்கேன். முதல் சட்டப்பேரவையே தமிழ்நாட்டிற்கு பெரும்பான்மை இல்லாத தொங்கு சட்டசபை தான் அமைந்தது. முதல்ல ஆட்சி அமைச்ச காங்கிரஸ் மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் அமைச்சது. பிறகுதான் அது மெஜாரிட்டியாக மாறியது அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் மட்டுமே பெற்ற காங்கிரஸ் தான் முதல் சட்டப்பே ஆட்சியை அமைச்சது சட்டப்பேரவையில் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முந்நூற்றி ஒம்பது தொகுதிகள் தான் மொத்தம் இருந்தது. ஆனால் முந்நூற்றி எழுபத்தஞ்சு உறுப்பினர்கள், அறுபத்தாறு உறுப்பினர்கள் அதிகப்படியாக உண்டு இரட்டை வாக்குமுறையின் மூலமாக. அந்த தகவலை கொடுத்துருக்கேன். இந்த இரட்டை வாக்குமுறைனா என்ன அப்படிங்கிற விஷயத்தை நாளைக்கு சொல்கிறேன். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் நடந்த இந்த பொது தேர்தலில் திமுக பங்கேற்கவில்லை. எந்த தொகுதியிலும் திமுக போட்டியிடவில்லை. மாறாக ஒரு நிபந்தனை விதித்தார்கள். தனி திராவிட நாடை ஆதரிப்பவர்களுக்கு, அந்த கோரிக்கையை சட்டப்பேரவையில் எழுப்புபவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு என்று அதனுடைய அன்றைய பொதுச் செயலாளராக இருந்த அண்ணாதுரை அவர்கள் அறிவித்தார். நாங்கள் சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் தனி திராவிட நாடை கோரிக்கையை எழுப்புவோம் என்று கூறி காமன்வீல் கட்சி கட்சியும் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியும் திமுகவினுடைய ஆதரவை பெற்று சில இடங்களில் வென்று பிறகு ராஜாஜிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார்கள். அதன் மூலமாக மாணிக்கவேல் நாயக்கர் அவர்களும் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சி அவர்களும் மந்திரி ஆனார்கள். முதல் சட்டப்பேரவையிலேயே இவ்வளவு விஷயங்கள். தேர்தலுக்கு முந்தி ஒரு கூட்டணி, தேர்தலுக்கு பிறகு ஒரு கூட்டணி, தேர்தலுக்கு முந்தி ஒரு நிலைப்பாடு, தேர்தலுக்கு பிறகு ஒரு நிலைப்பாடு. சட்டப்பேரவையில் ஜெயிக்கும் பொழுது மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, பலத்தை நிரு நிரூபிக்கும் போது குதிரை பேர பேரத்தின் மூலமாக பெரும்பான்மை பலம். இதையெல்லாம் இப்போ நேத்திக்கு நடக்கலை. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்டப்பேரவை தேர்தலிலேயே இவ்வளவு காட்சிகளும் நடந்தேறின என்கிற ஒரு ரகசியத்தை உங்களோடு இன்று பகிர்ந்து, இரட்டை வாக்குமுறை எவ்வாறு தமிழ்நாட்டில் செயல்பட்டது என்பதை நாளைய அத்தியாயத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.